பாலகஹா பட்டதி, சிறுவன் படிக்கிறான். சரியா?
சரி.
இதே மாதிரிதான் எல்லாரும் எழுதிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
ஆமா.
Very good. இதுல சில அக்ஷரங்கள்லாம் நீங்க தப்பா எழுதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. சரியா? ஃபர்ஸ்ட் இந்த இந்த வார்த்தைய பாலகஹானா சிறுவன், படிக்கிறான் அப்படின்னா பட்டதி, இது வரைக்கும் நீங்க புரிஞ்சுட்டீங்களா?
ஆமா.
புரிஞ்சுட்டு எழுதிருக்கீங்களா?
ஆ.
இது முறைக்கு பாத்துக்கோங்க. சரியா?
Okay sir.
அடுத்தது ரெண்டாவது சென்டென்ஸ்.
ரமா படிக்கிறாள்.
இவன் படிக்கிறான்.
ரமா, ரமா படிக்கிறான்.
ரமா படிக்கிறாள்.
ரொம்ப சிம்பிள். இங்க வந்து ரமா, அடுத்தது பட்டதி.
படசி.
படதி.
சரியா? இது பாருங்க, தெரியறதா? ரமா பட்டதி.
படத்.
சுவாமி பட்டசி வருமா பட்டத்தி வரணுமா தெரியல.
படதி படதி தான்.
அது டவுட் வரும்.
இருங்கோ, பட்டதி தான் வரும். புரியுறதா?
டி.
சரியா?
ஆ.
சரியா?
சரி.
ஏன்னா இப்போ ரமா பட்டதி தான் ஏன் வரும்னா, ரமா அப்படின்றது நான் கிடையாது, ரமான்றது நீங்களும் கிடையாது.
ஆமா.
ரமா அப்படின்றது மூன்றாவது மனிதன், யாரோ ஒருத்தர்.
ஆமா.
அப்போ ரமா பட்டதி தான் வரும். சரியா?
ஓ, செகண்ட் பர்சன்னா என்ன பட்டசி வரும் இல்லையா? ஸோ செகண்ட் பர்சன் வர ரமா செகண்ட் பர்சன் கன்சிடர் பண்ணலாமா?
வெயிட் வெயிட் வெயிட், நான் சொல்றேன் பாருங்க.
Third person.
Wait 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 wait, அந்த அண்ணா கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ரமா அப்படின்ற ஒரு லேடி, ஒரு பொண்ணு, அவங்க உங்க எதிர்க்க நின்றுண்டு உங்களோட பேசுறான்னு வச்சுக்கோங்களேன். சரியா?
சரி.
அப்போ அந்த ரமா அப்படின்ற கேர்ளு ஒரு புக் எடுத்து படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க சொல்லலாம், ரமா துவம் பட்டசி, ரமா நீ படிக்கிறாய். புரிய?
ஓ, துவம் போட்டுக்கணும் போங்க. ம்.
ஆமா, புரியுதா?
ஓகே சுவாமி.
வெறுமை ரமா அப்படின்னா பட்டசி அப்படின்னு சொல்லக்கூடாது, பட்டதி அப்படின்னு தான் சொல்லணும். புரியுறதா?
ஓகே சுவாமி.
சரியா?
சரி.
சரி, அடுத்த சென்டென்ஸ் என்னது?
அவன் தண்ணீர் குடிக்கிறான்.
அவன், அவனா?
ஆமாம் சார், அவன் மேல்.
சரி, அவன்.
சக ஜலம் பிபதி.
சஹா.
ஜலம் பிபதி.
சக ஜலம் பிபதி.
வெரி குட், கரெக்டா சொல்லிட்டீங்க எல்லாருமே. Hundred out of hundred. சஹா ஜலம் பிபதி எழுதிட்டு இருக்கீங்களா இது மாதிரி?
ஆமா.
ஆமாம் ஆமாம் sir.
Very good, hundred out of hundred.
நாங்கள் வீட்டில் வசிக்கிறோம்.
என்னப்பா?
நாங்கள் வீட்டில் வசிக்கிறோம்.
இல்லப்பா, எழுதினது எழுதினது கேக்குறாருப்பா சாரு.
ஆ, நாலாவது சென்டென்ஸ் என்ன சொன்னீங்க எழுதினது?
சாரதா சாரதா சம்ஸ்கிருதம் எழுதுகிறாள்.
Very good.
Saradha சம்ஸ்கிருதம்
Saradha
சாரா.
சம்ஸ்கிருதம் லிக லிகதி.
ஆ,
லிகதி. ஆ, கரெக்ட். அதான் சம்ஸ்கிருதம் லிகதி.
சாரதா சம்ஸ்கிருதம் லிகதி. அடுத்து போலாமா?
ராமன் காட்டுக்கு போகிறான்.
ராமன் காட்டிற்கு போகிறான்.
ம்
ராமம் ராமன்
வனம் கச்சதி.
ம் ராமஹ
வனம் கச்சதி.
வனம்
வனம்
வனம் கச்சதி.
வனம் சலதி.
ராமஹ வனம் கச்சதி.
கச்சதி.
வனம் சலதி.
ஆ, வனம் சலதி. வெரி குட். நல்லா எழுதிட்டாச்சா?
ஆச்சு சார்.
ம் அடுத்தது
அவன் ஓடுகிறான்.
அவன் இல்லையா?
அவன் புள்ளிங்கம் சார். அவன்.
சக தாவதி.
ஒரு அதுக்குள்ள ஒரு
தாவதி.
தாவதி.
சஹ தாவதி.
அண்ணா ராம் ராம்.
தாவதி.
சஹ தாவதி.
தாவதி.
நான் புரியுறதா?
புரியுது சார்.
சரி, அடுத்தது
குழந்தை பால் குடிக்கிறான்.
குழந்தை இல்லையா?
ஆமா. ஆமா.
அண்ணா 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 சாரி அண்ணா, அந்த ரம- அந்த ஜஸ்ட் சொல்லுங்க போதும். ரொம்ப you did not explain me. ஏன்னா பாவம் நடுப்புற ஒரு கால் வந்துட்டு இந்த ரமா படசி படத்துக்கு அப்புறம் ரெண்டு மூணோ சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ரமா பட்டதி. ரமா படி.
அது முடிஞ்சிருத்து.
அதுக்கப்புறமா
ஆ, படி. அதுக்கப்புறம் மூ
அந்த அந்த மூணு சென்டென்ஸ் சொல்லுங்க சாரதாமா.
அவன் தண்ணீர் குடிக்கிறான்.
சாரதா
சாரதா சம்ஸ்கிருதம் எழுதுகிறாள்.
ஆ.
சாரதா சம்ஸ்கிருதம் லிக்கதி.
எழுதுகிறாள். ஆ.
ஆமா, சாரதா சம்ஸ்கிருதம் லிகதி.
ஓகே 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 ஓகே.
அடுத்தது
அவன் தண்ணீர் குடிக்கிறான்.
அவன் தண்ணீர் குடிக்கிறான். சஹா ஜலம் பிபதி.
சஹ ஜலம் பிபதி.
அது எழுதி காமிச்சாச்சு இல்லையா?
ஆ, காமிச்சாச்சு.
ஆச்சு சார்.
ஆச்சு.
சரி, அடுத்தது
ரா- ராமன் காட்டுக்கு போகிறான்.
இப்ப ஏழாவது.
ராமன் காட்டிற்கு செல்கிறான் இல்லையா? அதுவும் எழுதியாச்சு. ராம கச்சதி
ராமஹ
வனம் கச்சதி.
வனம் கச்சதி.
ஆமாம் சார், வனம் கச்சதி.
எழுதினோம் இல்லையா?
எழுதிட்டோம் சார்.
அவன் ஓடுகிறான்.
சரி, அடுத்து அவன்
ஓகேண்ணா ஓகே.
ஆ, குழந்தை
சஹ தாவதி.
சஹ தாவதி. சரியா?
ம் ஆ.
ம் அடுத்தது
சஹ
குழந்தை பால் குடிக்கிறான்.
குழந்தை குழந்தை பால் குடிக்கிறான் இல்லையா?
சிசுः क्षीरं पिबति.
ஆ.
சிசுः
शिशुः
சிசுஹு
क्षीरं पिबति.
க்ஷீரம்
பிபதி.
பிபதி. ராமன் பள்ளிக்கூடம் போகிறான்.
ராமः. ராமः
வித்யாலயம் கச்சதி.
வித்யாலயம் கச்சதி.
மாத்ரு சப்தத்தோட சப்தமி விபக்தி வந்து மாத்திரை தானே?
ஆமாவா?
கரெக்ட். ராமஹ வித்யாலயம் கச்சதி. சரியா?
ஆமா.
அடுத்தது
சீதை பழம் சாப்பிடுகிறாள்.
சீதை இல்லையா?
சீதா பலம் காததி.
ஆமா, சீதா
ப- பலம் காததி.
பழம் காததி. சீதா பழம் காததி. சீதை பழம் சாப்பிடுகிறாள். சரியா?